நான் அடிக்கடி சொல்றதுதான், ஒரு ஒரு ஹோமத்துல கலந்துக்கிறீங்க, ஒரு வேள்வியில கலந்துக்கிறீங்க, ஒரு யாகத்துல கலந்துக்கிறீங்கன்னா பூர்ணாகுதி முடியாம போகக்கூடாது. ஒரு அபிஷேகத்துல கலந்துக்கிறீங்கன்னா அவருக்கு திருப்பி அலங்காரம் பண்ணி தீபாராதனை முடியாம போகக்கூடாது. ஒரு திருமணத்துல கலந்துக்கிறீங்கன்னா மாங்கல்ய தாரணம் பார்க்காம போகக்கூடாது. ஒரு இறப்புக்கு போறீங்கன்னா அந்த இறந்த நபரினுடைய பிரேதத்தை மண்ணில் வைத்து மேல மூடுற வரைக்கும் போகக்கூடாது. கடைசி வரையும் அந்த நிகழ்வை முழுமையாக இருக்கணும். ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம், இது எதுவுமே நம்ம செய்யறதில்லை. கோயிலுக்கு போறோம், நம்மள எல்லாம் வரிசையா நிக்க வச்சிடுறாங்க பெரிய கோயில்கள்ல. நேரா தேங்காய் பழம் எடுத்துட்டு டோக்கன் வாங்கிட்டு உள்ள போறோம், சாமி பார்த்தோம், ஒரு நிமிஷம் வெளியே வந்துட்டோம், போயினே இருந்துட்டோம். ஒரு வேள்வி பூஜைக்கு போனோம், அப்படியே இப்படி பார்த்துட்டு போயிட்டோம். ஒரு அபிஷேகத்துக்கு போனோம், அப்படியே பார்த்துட்டு உடனே தீபாராதனைக்கு முன்னாடி போயிட்டோம். கல்யாணத்துக்கு போனோம், நேரம் ஆயிடுச்சு, மொய் கொடுத்துட்டு போயிட்டோம். சாவுக்கு போனோம், ஒரு மாலையை போட்டு அடக்காங்கிற வரையும் இருக்க முடியாதுங்க, டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டு. எதையாவது நாம் முழுமையா செய்யறோமா? எதையுமே நாம் முழுமையாக செய்யறதில்ல. அப்படின்றதுனாலதான் முழுமையான பலன்கள் எதுவுமே நமக்கு கிடைக்கிறதில்ல. ஒத்துக்கிறீங்க தானே? அப்ப இனிமேல் அதற்கான நேரத்தை ஒதுக்கிட்டு போங்க. அந்த இல்லத்தார்கள் உங்களுக்கு முக்கியமானவர்கள் என்று நீங்கள் எண்ணினால் அந்த திருமணத்துல முழுமையா இருப்பீங்க. இறந்தவர் உங்கள் மனதில் இடம் பிடித்தவர்னா அவர் முக்கியம் நினைச்சீங்கன்னா, அந்த ஆன்மா நற்கதி அடைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அவரை மண்ணிலிட்டு மூடுற வரைக்கும் இனி நாம் ஒரு நாள் பார்க்க போறதில்ல, இனி நாம ஒரு அவருடைய முகத்தை இன்னொரு நாள் பார்க்க போறதில்லைன்னு கடைசி வரையும் இருப்பீங்க. உங்கள் முன்பு இருக்கக்கூடிய பிம்பத்தில் தெய்வம் இருக்குதுன்னு நீங்க நம்பினீங்கன்னா அந்த வழிபாடு முடிகிற வரைக்கும் உங்களால போக முடியாது. இது ஒத்துக்கிறீங்க தானே? அப்போ எந்த கோயிலுக்கு போனாலும், இங்கன்னு இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் ஒரு வழிபாட்டில் நீங்கள் முழுமையாக கலந்து கொள்ளுங்கள். நீங்க என்ன எடுத்துன்னு வந்திருக்கிறீங்கன்னு சாமி பார்க்கறது இல்ல, நீங்க என்ன எண்ணத்துல வந்திருக்கிறீங்கன்னு சாமி பார்ப்பார். உங்களை எதிர்நோக்கி தான் சாமி பா எதிர்நோக்கி காத்திருக்கிறார் ஒழிய நீங்கள் கொண்டு வரக்கூடிய பொருட்களை எதிர்நோக்கி இல்லை. ஏன்னா அந்த பொருட்கள் எல்லாம் அவர் கொடுத்தது, அந்த பொருட்கள் எல்லாம் அவர் கொடுத்தது. நம்முடைய முயற்சியினால் நாம் ஒரு அணுவை உருவாக்க முடியுமா? உருவாக்கவே முடியாது. எல்லாம் அவர் கொடுத்தது.